மார்த்தாண்டத்தில் பெட்ரோல் பங்குகளில் தற்காலிகமாக டேங்குகளில் பெட்ரோல் நிரப்ப தடை. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகேயுள்ள கீழ்ப்பம்மம் பகுதியில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அப்பகுதியிலுள்ள ஒரு கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து தரையில் ஊற்றி தீ வைத்த போது அது மளமளவென எரிய துவங்கியது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் புகார் அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக் கொண்டனர். அதன்படி பெட்ரோலியத்துறை அதிகாரிகள் அப்பகுதியிலுள்ள பெட்ரோல் பங்குகளில் இரண்டாவது நாளாக ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், விளவங்கோடு தாசில்தார் மற்றும் குழித்துறை தீயணைப்பு படை அதிகாரிகளும் ஆய்வுகளில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அப்பகுதியிலுள்ள பெட்ரோல் பங்குகளில் இருப்பில் இருக்கும் பெட்ரோல் மற்றும் டீசல் விற்பனை செய்து தீரும் அளவும் புதிதாக டேங்குகளில் பெட்ரோல் மற்றும் டீசல் நிரப்பக்கூடாது எனவும் அதிகாரிகள் உத்தரவிட்டனர். பெட்ரோல் கசிவு எங்கிருந்து வருகிறது என்பதனை கண்டுபிடித்த பின்பு டேங்குகளில் நிரப்பிக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்தனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.